ஒரே ஒரு எலும்புச்சம்பளம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கு. ஒத்த எலும்புச்சம்பளத்தில் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் எடுத்த அந்த இழுச்ச வாயன் யாருடா அப்படின்னு ஊரு பூரா போட்டு அந்த ஆளை கல்லாச்சு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அஞ்சு லட்சம் ரூபா கொடுத்து ஏலம் எடுக்கிற அளவுக்கு அந்த எலும்புச்சம்பளத்தில் அப்படி என்னதான்டா இருக்கு அப்படின்னு சில பேர் மண்டையை பிச்சுக்கிறாங்க. சாதாரண எலும்புச்சம்பளம் தான், அதில் எதுவும் கிடையாது. ஆனால் அந்த எலும்புச்சம்பளம் ஏன் அவ்வளவு தூரம் கிராக்கியாச்சு, அதுக்கு ஏன் அஞ்சு லட்சம் ரூபா, அப்படி அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஏலத்தில் எடுக்கிற அளவுக்கு அந்த எலும்புச்சம்பளத்தில் அப்படி என்னதான் இருக்குது? அதை சார் வெளியிலேருந்து சேதியாக பார்க்குறவனுக்கு எதுவுமே தெரியாது. அந்த எலும்புச்சம்பளத்தில் எதுக்கும் இது ஏதோ புதுசாக இன்னைக்கு நேற்றுக்கு ஏலத்துக்குள்ள விடுறது கிடையாது. எப்பயுமே இந்த எலும்புச்சம்பளம் ஏலம் அன்னைக்கு நானும் அந்த இடத்துல இருப்பேன், எப்பயுமே அந்த இடத்துல இருப்பேன். பா இது வாங்குறதுக்காக இல்லை, பார்க்குறதுக்காக. யார் எவ்வளவு இவங்க அத்தனை பேரும் பைத்தியக்காரங்கன்னு நினச்சிட்டு இருக்கிய. முருகன் மேலே அவ்வளோ பாசம். அந்த எலும்புச்சம்பளம் முருகன்கிட்டேருந்து வந்ததுனால தான் அந்த எலும்புச்சம்பளத்துக்கு அவ்வளோ மோசம். வெறும் ஒரு எலும்புச்சம்பளம் ஏல விட மாட்டாங்க சார், நல்லா கேட்டுங்க. வெறும் ஒரு எலும்புச்சம்பளம் விட மாட்டாங்க. மொத்தம் மூணு நாளைக்கு மூணு வேளைக்கு இங்கே பழனியில் இவங்களோட மடத்தில் அன்னதானம் நடக்கும். அந்த மூணு நாளைக்கு ஒவ்வொரு வேளைக்கும் ஒவ்வொரு எலும்புச்சம்பளத்தை வேலில் குத்தி வைப்பாங்க. அதை முடிச்சுட்டு பழனியில் கீழே மடத்துலேருந்து இவங்க கீழே இங்கேருந்து கொண்டு போவாங்க. பஞ்சாமிர்தம் பசஞ்சு கீழே இங்கேருந்து முருகனுக்காக கொண்டு போவாங்க. அங்கே முருகன் காலடியில் ஒரு எலும்புச்சம்பளத்தை வச்சு கொண்டு வருவாங்க. அந்த எலும்புச்சம்பளம் தான் அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கு. நினச்சி பாருங்க, இதை ஒரு எலும்புச்சம்பளத்துக்காக கொடுத்ததா நீங்கள் நினச்சது, அப்படி நினச்சிக்கிட்டீங்கன்னா அது தப்பு. முருகனுக்காக கொடுத்தது. அப்புறம் இந்த கொடுத்தா பற்றியெல்லாம் இதுக்கும் அறநிலையத்துறைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது தனிப்பட்ட முறையில் இவங்க நடத்துகிற ஒரு விஷயம். இந்த எலும்புச்சம்பளம் மட்டும்தான் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு. மற்றதெல்லாம் வந்து இருபத்தையாயிரம், பத்தாயிரம், நாற்பதாயிரம், ஒம்பது எலும்புச்சம்பளமும் ஏலத்துக்கு போகும். இதோடு சேர்த்து பத்து எலும்புச்சம்பளமும் ஏலத்துக்கு போகும். இது வருஷா வருஷம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த போட்டியே நடக்கும், பயங்கரமான ஒரு போட்டி நடக்கும். அந்த ஏலம் எப்படி போச்சுன்றத இப்போ பாருங்க. இதுக்கு முன்னாடி ஏலம் எடுத்த சும்மா ஒரு பழத்தை ஏலம் எடுக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய போட்டி நடக்காது சார், நல்லா தெரிஞ்சுங்க. கண் கூட அவங்க இதை பார்த்துருக்காங்க, அதை உணர்ந்துருக்காங்க. அதை எடுத்தவங்க எவ்வளவு தூரம் எவ்வளோ பெரிய விஷயத்துலேருந்து மீண்டு வெளியில் வந்திருக்காங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதுக்கு அங்கே இருக்கிறவங்களே சாட்சி, முருகன் உள்பட. அந்த ஏலம் எப்படி நடக்குது அப்படின்றத இப்போ நீங்கள் பாருங்கள்.